எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்திட வேண்டும் என்ற நோக்கில் திராவிட மாடல் நல்லாட்சி புரியும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களின் நல்லாசிகளுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டுகளான ஒன்று, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பத்தி நான்கு, நாற்பத்தி ஆறு ஆகிய ஒன்பது பகுதிகளில் ரூபாய் ஐந்து கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் மண் சாலைகளை தார் சாலைகளாக அமைத்தல், புதிய அங்கன்வாடி அமைத்தல், மழைநீர் வடிகால் அமைத்தல், சிமெண்ட் சாலை அமைத்தல் என மொத்தம் எண்பத்தி ஆறு திட்டப்பணிகள் துவக்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கரூர் மாவட்ட ஆட்சியர், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி மேயர், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். என்றும் மக்கள் பணியில் V Senthilbalaji M L A, Karur மாவட்ட கழக செயலாளர்.